தற்பொழுது தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் சுற்றுப்பயணம் குறித்த விவரமானது வெளியாகி இருக்கிறது. மக்களவை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் ஒரு இரண்டு வார வார கால அவகாசம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் முக்கிய அரசியல் கட்சிகளின் பிரச்சாரமானது தீவிரமடைந்திருக்கிறது. குறிப்பாக திமுக தலைவர் மு க ஸ்டாலின், அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, மற்ற கட்சிகளின் தலைவர்கள், அதாவது தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, மற்ற கட்சிகளின் தலைவர்களும் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தங்கள் கட்சி வேட்பாளர்களுக்கு ஆதரவாகவும் அதே போன்று கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்தும் பிரச்சாரம் மேற்கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்களின் சுற்றுப்பயணம் குறித்த அந்த விவரமானது வெளியாக இருக்கிறது. குறிப்பாக வரக்கூடிய நீலகிரி தொகுதியிலிருந்து தனது முதல் தேர்தல் பிரச்சாரத்தை துவங்குகிறார். தொடர்ந்து கோவை, திருப்பூர் உள்ளிட்ட அந்த கொங்கு பகுதிகளிலிருந்து தன்னுடைய முதல் பிரச்சாரத்தை அவர் துவங்க இருப்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் உள்ளிட்ட அந்த பகுதிகளிலும் தனது பிரச்சாரத்தை மேற்கொள்ள இருக்கிறார். இறுதி பிரச்சாரமாக வரக்கூடிய ஏப்ரல் பதினாலிலிருந்து ஏப்ரல் பதினேழு வரை விருதுநகர் தொகுதியில் தனதுடைய இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை அவர் மேற்கொள்வார் என அந்த அறிக்கையின் வாயிலாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக விருதுநகர் தொகுதியை பொறுத்தவரை தன்னுடைய மகன் விஜய பிரபாகரன் அவர்கள் போட்டியிடுகிறார். அவருக்கு சார்பாக அவர் தனது இறுதி பரப்புரையை வீதி வீதியாக சென்று மேற்கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று பொதுக்கூட்டங்களுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று தேமுதிக போட்டியிடக்கூடிய ஐந்து தொகுதிகளிலுமே அவர் தனி கவனம் செலுத்தி பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். இதில் முக்கிய தொகுதி என்று பார்த்தோமேனால் திருவள்ளூர் தனி தொகுதி, அதே போன்று மத்திய சென்னை தொகுதி, கடலூர், விருதுநகர் உள்ளிட்ட ஐந்து தொகுதிகளிலுமே ஒரு ஒரு நாள் முழுவதும் பிரச்சாரம் மேற்கொள்ளும் வகையில் அவருடைய அந்த தேர்தல் வியூகமானது வந்து வகுக்கப்பட்டு தற்பொழுது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து நீலகிரியில் பிரச்சாரத்தை துவங்கக்கூடிய அவர் முப்பதாம் தேதி கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், அதே போன்று முப்பத்தி ஓராம் தேதி கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சிதம்பரம் உள்ளிட்ட பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். தொடர்ந்து ஒன்றாம் தேதி பெரம்பலூர், புதுக்கோட்டை, இரண்டாம் தேதி திருவண்ணாமலை, வேலூர், அதே போன்று மூன்று முதல் நான்கு வரை திருவள்ளூர் தனி, காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புத்தூர் உள்ளிட்ட அந்த தொகுதிகளில் தன்னுடைய பிரச்சார பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய வகையில் திட்டம் வகுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தேமுதிக போட்டியிடக்கூடிய தொகுதிகள் மட்டுமல்ல, அஇஅதிமுக போட்டியிடக்கூடிய தொகுதிகளிலும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்தும் தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பிரச்சாரத்தினை மேற்கொள்ள இருப்பது குறிப்பிடத்தக்கது.